ஹலோ நியூ சினிமா நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா நம்ம தளபதி விஜயை பத்தி தான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
தளபதி விஜய்க்கு வில்லனாக துடிக்கும் பிரபல நடிகர்
ஹீரோவா? இல்ல, வில்லன்.
thalapathy vijay தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகரா இருக்கிறாருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல.
என்ன பிடிச்சவங்கள கோடி பேர் இருக்காண்டா வெளியில.
அவரு goat திரைப்படத்துல தற்பொழுது நடிச்சுக்கிட்டு வராரு பிரம்மாண்டமா, அதுவும் ரெண்டு கேரக்டர்ல. இந்த படத்தை யார் இயக்குறானா venkatprabhu தான் இயக்குறாரு. இந்த படத்தை முடிச்ச கையோடைய thalapathy vijay 69வது படத்துல நடிக்க இருக்கிறாரு. இதுக்கப்புறம் அவர் எந்த படத்திலயுமே நடிக்க மாட்டேங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டுட்டாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, thalapathy vijay தமிழக வெற்றி கழகம்ங்கிற ஒரு அரசியல் அமைப்பை ஆரம்பிச்சிருக்கிறாரு. இனி வரப்போற தேர்தல்ல thalapathy vijay அரசியல்ல நிப்பாருங்கிற ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாரு. சோ அந்த தகவல் காரணமாக தான் இனிமேல thalapathy vijay நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டுட்டாரு. அதே காரணத்தினால தளபதி 69வது படத்துல அவருடைய தம்பியா இருக்கக்கூடியவர் நான் vijay அண்ணாவுக்கு வில்லனா நடிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிற ஒரு தகவலை ரீசெண்டா ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அவரு வேற யாரும் இல்ல, தற்பொழுது ரிலீஸ் ஆயிருக்கிற லால் சலாம் படத்துல நடிச்சிருக்கிற விக்ராந்த் தான். ஒரு பேட்டியில அவர் பேட்டி அளிக்கும் பொழுது உங்களுடைய ஆசை என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அவரு நான் vijay அண்ணா கூட நடிக்கணும், அதுவும் vijay அண்ணாவுக்கு வில்லனா நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு ரொம்ப நாளாவே இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை விக்ராந்த் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. சோ இந்த தகவல் தற்பொழுது வைரல் ஆகிட்டு இருக்கு. நீங்க சொல்லுங்க, விக்ராந்த் விஜய்க்கு வில்லனா நடிச்சா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? தளபதியோடைய காம்போவும் விக்ராந்தோடைய காம்போவும் இணைந்தா நீங்க தியேட்டர்ல போய் படத்தை பாப்பீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை நீங்க பார்க்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வச்சுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோவில சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.